இன்னைக்கு மார்னிங் நியூஸ். ஓகே, ரீசெண்டா பார்லிமெண்ட்ல பாஸ் ஆன அந்த 3 கிரிமினல் லாஸ் அது வந்து will come into effect from July 1st சொல்லியிருக்காங்க. ஜூலை 1, 2024 இருந்து அது எஃபெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, முன்னாடி இருந்த இங்கிலீஷ்ல இருந்த பெயர் எல்லாத்தையும் ஹிந்திலையும் மாத்திருக்காங்க. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் அப்படின்லாம் மாத்திருக்காங்க. இது இதுல மட்டும் இல்ல, சட்டங்கள்ல மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள்ல பெயர் மாற்றத்துல எல்லாம் வடமொழியில இருக்கிற மாதிரி பார்த்திருக்காங்க. இதுக்கான நோட்டிபிகேஷன் பிப்ரவரி 24ஆம் தேதி கொடுத்திருக்காங்க. ஜூலை 1, 2024ல இருந்து இந்த புது கிரிமினல் சட்டங்கள் நடைமுறைக்கு வரப்போகுது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இரண்டு முக்கியமான அணிகள், அதாவது இப்ப ஆளும் கூட்டணியான தேசிய ஜனநாயக கூட்டணியும் எதிர்த்தரப்புல இந்தியா கூட்டணியும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து குறிப்பா இந்தியா கூட்டணியில அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் ஸ்பீடான மாதிரி தெரியுது. ஒண்ணு வந்து காங்கிரஸும் ஆம் ஆத்மி கட்சியும் அவங்க ஒரு ரொம்ப விரிவான பேச்சுவார்த்தை நடத்தி நேற்றைக்கு ஒரு தொகுதி உடன்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அதாவது டெல்லி, ஹரியானா, கோவா, குஜராத் இங்கெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஜாயிண்டா கண்டெஸ்ட் பண்றாங்க. இன்ஃபேக்ட் சண்டிகர் லோக்சபா சீட்டு கூட அந்த அக்ரிமெண்ட் வந்துருச்சு. பஞ்சாப்ல ரெண்டு பேரும் தனித்தனியா போட்டியிடுறதுன்னு டிசைட் பண்ணிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்ற ரீசன் என்ன அப்படின்னா, நம்பர் 1 and 2 அவங்க, ஸோ கண்டெஸ்ட் வந்து எங்களுக்குள்ள தானே, இந்தியா கூட்டணி தானே அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில ஆந்திரால ரெண்டு மாநில கட்சிகள், தெலுங்கு தேச கட்சியும் ஜன்சேனா, நம்ம நடிகர் பவன் கல்யாண் தலைமையில் இருக்கக்கூடிய கட்சி, இந்த ரெண்டு பேரும் கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் இப்படி உட்கார்ந்து ரொம்ப கடுமையான தயாரிப்புகளோட எல்லாரும் இருக்கோம், படிக்கிறோம், எக்ஸாம் எழுதுறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் நல்லா கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதிட்டு வெளியே வரும்போது கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு, எக்ஸாம் கேன்சல் ஆயிருமோ அப்படின்னு யாராவது நம்ம காதுல சொன்னா எப்படி இருக்கும் இல்லையா? நம்ம உத்தரப்பிரதேசத்துல போலீஸ் கான்ஸ்டபிளுக்கான எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருக்காங்க.
அதாவது பட் அந்த எக்ஸாம் முடிஞ்சப்ப இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு நிறைய சொன்னாங்க. பட் அந்த எக்ஸாம் வந்து கேன்சல் ஆயிருக்கு. மறுபடியும் 6 மந்த்ஸுக்குள்ள மறுதேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த சமீபமா இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ்ங்கிற அமைப்பு செய்தியில் அதிகமா படுது. இப்போ இந்த எலக்டோரல் பாண்டு, தேர்தல் பத்திரம், அதுல உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுத்ததுல இவங்களும் ஒண்ணு. அதாவது அரசியல் கட்சிகள்ல CPIM தொடுத்தாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வழக்கு தொடுத்தாங்க. அரசியல் சாராத அமைப்பு இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம், அவங்க ஒரு டேட்டா நேற்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சமீபத்துல ராஜ்யசபை தேர்தல் நடந்தது, அதுல போட்டியிட்டவங்கள 36 விழுக்காடு கிரிமினல் கேசஸ் அவங்க மேல இருந்தது அப்படின்னு அவங்களே அவங்க அஃபிடவிட்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஓகே, இந்த மாதிரி தேர்தல் சார்ந்த செய்திகள் நிறைய வந்துட்டு இருக்க நேரத்துல சர்வதேச அளவுல ஒரு 2 முக்கியமான செய்தியை நம்ம பார்க்கலாம். ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போர் தொடங்கி 2 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. 3வது வருஷம் ஸ்டார்ட் ஆகுது, போர் தொடர்பு இன்னும் நிக்கல. அன்னைக்கு இவரு இந்த உக்ரைன் பிரசிடென்ட் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து ரஷ்யாவை தோக்கடிப்போம் நாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா கடுமையான பாதிப்புல இருக்கக்கூடிய அந்த நாடு அப்படி சொல்றது ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஓகே, பிரேசில் உடைய president Lula, Luiz Inacio Lula da சில்வாங்கிற முழு பேர் அவருக்கு, ஷார்ட்டா லூலான்னு சொல்லுவாங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, இப்ப காசால தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இனப்படுகொலைய இஸ்ரேல் நடத்துது அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர். ஓகே, மறுபடியும் பேக் டு இந்தியா. நம்ம டெஸ்ட் சீரீஸ் நடந்துட்டு இருக்கு. 5 டெஸ்ட்ல 4வது டெஸ்ட் ஆடிட்டு இருக்காங்க இந்தியாவும் இங்கிலாந்தும். நேற்றைக்கு மேட்ச் முடியும் போது இருந்த நிலைமை வேற. அதாவது இந்தியா வந்து 219 ரன்னுக்கு 7 விக்கெட்டை இழந்து அது தடுமாறிட்டு இருக்கிறதா. அவங்க வந்து 353 ரன் எடுத்திருக்காங்க முதல் இன்னிங்ஸ்ல. இப்போ ரொம்ப பின்னாடி இந்தியா இருக்கு அப்படிங்கிற செய்தி. ஆனா இன்னும் 3 விக்கெட் இருக்கு. அடுத்த இன்னிங்ஸ் விளையாடுவாங்க. இதெல்லாம் இருக்கு, நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நாளை காலை பேப்பர்ல என்னென்ன செய்திகள் வரும் நம்ம வந்து காத்துட்டு இருக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து நாளைக்கு பார்ப்போம் நம்ம. Thank you, bye.